The Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில அநேக மரணத்தின் கேதுவான போராட்டங்கள் நம் வாழ்க்கையில வரலாம். வியாதியின் படுக்கைகளில் நம்மை மேற்கொள்ள அவைகளை நினைக்கலாம். ஒவ்வொரு மரண வியாதியின் நிமித்தமாய் நம்மளை மேற்கொள்ள நினைக்கலாம். அப்படி மேற்கொள்ளும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? வேதாகமத்தில் உள்ளவர்கள் என்ன செய்தார்களோ அதை போல நாமும் பின்பற்றும் பொழுது நம் வாழ்க்கையிலும் நிச்சயம் ஒரு மகிமையை காண்போம். நிச்சயம் ஆயுசு வருஷங்களை காண்போம். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். எசேக்கியா என்ற ஒரு மனிதன் வியாதிப்பட்ட போது மரணத்துக்கு ஏதுவான காரியங்கள் அவனுடைய வாழ்க்கையில வரும் பொழுது தீர்க்கதரிசியான ஏசாயாவை குறித்து அவன் போய் அவரிடத்திலே தேவன் சொன்னதை அவனிடத்தில் சொல்லும் பொழுது, உன் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தி கொள்ளு, நீ பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று சொல்லி சொன்னா கர்த்தர் சொல்லுகிறார் என்று போய் அவர்களிடத்தில் சொல்லும் பொழுது, அப்பொழுது எசேக்கியா ராஜா என்ன பண்ணாரு? செவர்புறமாய் திரும்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே, நான் உம்முடைய காரியங்களிலே நான் உண்மையாயிருந்தேன், உம்முடைய காரியங்களில் எல்லாவற்றிலும் நான் உத்தமனாய் நடந்தேன், என் செய்கையை நினைத்தருளும், என் விண்ணப்பத்தை கேட்டருளும் என்று சொல்லி எசேக்கியா மிகவும் மனமுடைந்து அழ ஆரம்பித்தான். பாருங்க, நம்முடைய கண்ணீரை வேதனையை தேவன் அறிந்திருக்கிறார். அவருடைய முறையிடல், நம்மளுடைய முறையிடல் அவருடைய காதுக்கு எட்டும் பொழுது அப்பொழுது என்ன பண்ணுகிறார்? ஒரு விடுதலையை தருகிறார். அந்த காரியத்திலிருந்து மாறுதலை தருகிறார். அநேக பேர் வியாதி நிமித்தமாய் நான் மரணத்தை விடுவனோ, என் வியாதி நிமித்தமாய் நான் இப்படி ஆய்விடுவனோ என்று சொல்லி தவித்து கொண்டிருக்கிற தேவ ஜனத்துக்கு தான் இந்த வார்த்தை ஆண்டவர் கொடுக்கிறார். கர்த்தரிடத்தில் அழும் பொழுது, அவரிடத்தில் மன்றாடும் பொழுது 15 வருடங்களை இந்த எசேக்கியாவுக்கு தேவன் திருப்பி கொடுத்தார். யார் மூலியமாய் சொல்லி அனுப்பினாரோ, ஏசாயா மூலியமாய் சொல்லி அனுப்பின வார்த்தைகளை அவர் பாதி தூரம் போறதுக்கு முன்னமே தேவன் மறுபடியும் அவரை சொல்லுகிறார், அவரிடத்திலே பேசுகிறார். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு, உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லி உன்னை குணமாக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் சொல்லி அனுப்புறார். 3 நாளைக்குள்ளே என்ன பண்ணுவார்? ஆலயத்துக்கு போவா என்று சொல்லி அந்த எசேக்கியா ராஜாவிடத்திலே பாதி தூரம் கூட அவர் திரும்பல, அதுக்குள்ள ஆண்டவர் சொல்லி அனுப்புகிறார். அதே போலதான் நம் வாழ்க்கையிலும் சரி, அநேக காரியங்களை அநேக மருத்துவ நேரங்களுக்கு அநேகமாய் செலவிடுகிறோம். தேவனுடைய பாதத்திலே நம் வியாதியை குறித்து, நம்மளுடைய வியாகுலங்களை குறித்து, நம்மளுடைய அநேகமான நெருக்கங்களை குறித்து ஒரு விசையாய் யோசித்து தியானித்து நாம் ஆண்டவரிடத்தில் கேட்கும் பொழுது அவர் கண்டிப்பா நம்மளுடைய வியாதிகளை நம்மளிருந்து விலக்கி போடுவார். வசனங்கள் அநேக இருக்கிறது. ஆயுசு வருஷங்களை நீட்டிப்பு தருகிற வசனங்கள் இருக்கிறது. நான் உங்களிடம் இதை பகிர்ந்து கொள்ளுகிறேன். இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தரிடத்தில் இந்த வார்த்தைகளை அறிக்கையிட அறிக்கையிட நிச்சயம் ஒரு மாறுதலை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், நீடித்த நாட்களாய் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். இரண்டாவதுவாக, உன் ஆயுசு நாட்கள் பூரணப்படுத்துவேன். யாத்திராகமம் 23:26 பார்க்கிறோம். மூன்றாவதாக, முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்பமும் பசுமையுமாயிருப்பாய். சங்கீதம் 92:15 பார்க்கிறோம். நான்காவதாக, நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பாய். சங்கீதம் 128:6 பார்க்கிறோம். கர்த்தர் சொல்லுகிறார், ஐந்தாவதாக, உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வரை மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் இப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று ஏசாயா 46:4 சொல்லுகிறார். இந்த வசனங்களை எல்லாம் நாம் அறிக்கையிட்டு அறிக்கையிட்டு நம் வாழ்க்கையில நம்மளுடைய காரியங்களை எல்லாம், வியாதிகள் எல்லாம் கர்த்தரிடத்திலே முறையிடும் பொழுது கர்த்தர் எல்லாவற்றிலும் நமக்கு ஒரு சுகத்தை தருவார். எந்த தெய்வமும் இப்படிப்பட்ட காரியங்களில ஒரு சுகத்தை தராது, வியாதியிலிருந்து சுகத்தை தராது. ஆனா நம் தெய்வம் மாத்திரமே உன் வியாதியை உன்னிலிருந்து விலக்கி போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். விசுவாசமாய் இதை செய்து பாருங்க தேவஜனமே, கர்த்தர் நிச்சயம் உங்களுக்காக ஒரு அற்புத அதிசயங்களை செய்வார். ஒரு சின்ன ஜெபம் பண்ணலாமா? ஆவியானவரே அப்பா, உங்களுடைய கரத்துலப்பா அநேக வியாதியஸ்தர்களை கொடுக்குறோம்ப்பா, நீங்க ஆசீர்வதிங்கப்பா. இந்த எசேக்கியேல் ராஜா கூட தகப்பனே தன் வாழ்க்கையில மரணம் நேரிட்ட நாளிலே உன் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்திக்கொள் என்று சொன்ன சூழ்நிலையில அப்பா உம்மை நோக்கி மன்றாடும் பொழுது அவனுடைய கண்ணீரை கேட்டு உடனே அவனுக்கு பதிலளித்த தேவன் இன்றைய நாளிலேப்பா இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. மரணத்தின் கேதுவான போராட்டத்துக்கு அப்பா இருக்கிற அந்த ஜேவ ஜனங்களை உடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எல்லா மரண பயங்களையும் அப்பா நீக்கி போடுங்க. ஆயுசு வருஷங்களை பூரணப்படுத்தி தாங்கப்பா. உடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, நீங்க நடத்துங்க, உங்க கிருபை நடத்தட்டும்பா. நீங்க ஆயுசு வருஷங்களை கூட்டித்தாங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் இன்றைக்கு உங்கள் ஜெபத்தையும் நீங்கள் பண்ணுகிற விண்ணப்பங்களையும் அங்கீகரிப்பாராக. கர்த்தர் இந்நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பார். பெலனோடு சுகமோடு இருப்பீர்களாக. Praise the Lord.